உன்னையே நீ அறிவாய். ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்விகளை கேட்டுக்கொண்டே இரு. அறிவு இருள் அகற்றி அறிவாயுதத்தை ஏந்திக்கொள். கிறிஸ்து பிறப்பதற்கு முந்தைய ஐந்தாம் நூற்றாண்டிலேயே அந்த அறிவற்ற இருள் கவ்விய அறியாமை இருட்டு நூற்றாண்டிலேயே இப்படி போதித்து வந்தார் தத்துவ ஞானி சாக்ரட்டிஸ். அவரிடம் வந்து கேட்டார்கள் அவரது சீடர்கள், தாங்கள் அறிந்ததெல்லாம் என்ன? தெளிவாக சொன்னார் அவர், நான் அறிந்ததெல்லாம் என் அறியாமை ஒன்றுதான். நல்லா இருக்குல்ல? திரும்ப கேளுங்க. உன்னையே நீ அறிவாய். ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்விகளை கேட்டுக்கொண்டே இரு. அறிவு இருள் அகற்றி அறிவாயுதத்தை ஏந்திக்கொள். கிறிஸ்து பிறப்பதற்கு முந்தைய ஐந்தாம் நூற்றாண்டிலேயே அந்த அறிவற்ற இருள் கவ்விய அறியாமை இருட்டு நூற்றாண்டிலே இப்படி போதித்தார் தத்துவ ஞானி சாக்ரட்டிஸ். அவரிடம் வந்து கேட்டார்கள் சீடர்கள், தாங்கள் அறிந்ததெல்லாம் என்ன? அவர் தெளிவாக சொன்னார், நான் அறிந்ததெல்லாம் என் அறியாமை ஒன்றுதான். அறிவின் உச்சம் அறியாமையின் ஆழத்தை தொடுவதிலே, ஞானத்தின் மிச்சத்தை தீண்டுவதிலே. தெரிந்ததை தெரியும் என்றும் தெரியாததை தெரியாது என்றும் தெரிவிப்பதற்கு பெயர்தான் அறிவு. படித்து தெரியும் அறிவை விட பட்டு படும் அறிவே பசக்கென்று ஒட்டிக்கொள்கிறது. மற்றவரை அறிந்தவர் புத்திசாலி, தன்னை அறிந்தவர் ஞானி. சிறந்த அறிவாளி இதைத்தான் சொல்கிறான். சோகம் என்னவென்றால், துரோகம் என்பது எதிரிகளிடமிருந்து வருகிறதில்லை என்று அறிந்து கொள்வதிலேதான். உனக்கு எப்போது சிக்கல் வந்தாலும் மனசு சொல்வதை மட்டுமே கேள். ஏனென்றால் அறிவு எப்படியும் யோசிக்கும், மனசு மட்டும்தான் உண்மையை மட்டுமே யோசிக்கும்.
சிறப்பான கதைகள்.